வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது பச்சை கோதுமை மா புட்டு. வழமையாக நாங்கள் புட்டு அவிக்க கோதுமை மாவை அவிச்சு அல்லது வறுத்து புட்டு அவிச்சு கொள்வோம். இதுக்கு அப்படி எதுவும் செய்ய போகிற இல்லை. சில பேர் இதை தண்ணி தெளித்து அவிக்கிற புட்டுன்னு கூடி சொல்லுவினோம். இது பொதுவாக வன்னி பகுதிகளில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய புட்டு, நல்ல மென்மையான சுவையான புட்டு. இப்போ நாங்கள் இந்த புட்டை எப்படி அவிக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல நாங்கள் இந்த புட்டுக்கான மாவை குழைச்சி கொள்ள போகிறோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு மாவை எடுத்துக்கொள்ளுங்க. நான் 2 கப் கோதுமை மா எடுத்துக்கொள்கிறேன். இந்த கோதுமை மா நாங்கள் அவிக்கவோ அல்லது வறுக்கவோ இல்லை. இதோட மேலதிகமாக நீங்கள் அரிசி மா எதுவும் சேர்க்கலாது. இது தனியாக கோதுமை மாவில் மட்டும்தான் செய்து கொள்ள போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கொள்கிறேன். உப்பு நீங்கள் கல் உப்பு சேர்க்குறீங்கன்னு சொன்னால் கல் உப்பை கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி போட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் தூள் உப்பு தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ உப்பை சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டு கொள்ளுவோம். இனி இதில் நாங்கள் தண்ணியை சேர்த்து குழைச்சி கொள்ள போகிறோம். இதுக்கு சேர்க்குற தண்ணி பச்சை தண்ணி தான் சேர்த்து குழைச்சி கொள்ள போகிறோம். பழமையாக நாங்கள் புட்டு அவிக்க சுடு தண்ணி சேர்த்து குழைச்சி கொள்வோம். ஆனால் இந்த புட்டுக்கு பச்சை தண்ணி தான் சேர்த்து கொள்வது. இதுக்கு தண்ணி சேர்த்து குழைக்க தான் நீங்கள் கவனமாக குழைச்சி கொள்ளணும். என்று சொன்னால் எடுத்திருக்கிற மாவும் பச்சை கோதுமைமா, அதால் தண்ணி சேர்க்க அதிகமாக சேர்த்திங்கன்னு சொன்னால் ரொட்டி மாதிரி அதனால் ஈரப்பதனுக்கு வந்துடும். அதால் தண்ணியை இப்படி தெளித்து தெளித்து குழைச்சி கொள்ளணும். இதை தண்ணி பனிக்கி குழைச்சி கொள்கிறோன்னு சொல்லுவினோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தெளித்து எல்லா இடமும் அந்த தண்ணி அந்த மாவில் பட்டு சேர்ற அளவுக்கு குழைச்சி கொள்ளுங்க. இந்த புட்டு நாங்கள் டம்ளராலே எல்லாம் கொத்த போகிற இல்லை, இப்படியே கையால் தண்ணியை தெளித்து தெளித்து குழைச்சி கொள்ள போகிறோம். ஆனால் நீங்கள் அந்த புட்டு அவிச்ச முடிய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கொத்தி அவிச்ச புட்டு மாதிரியே இருக்கும். அதோட நல்ல மென்மையாயும் இருக்கும். இதில் நீங்கள் முதல் தரம் குழைக்க கொஞ்சம் தண்ணி தான் தேவைப்படும். பாருங்கள், எனக்கு இதோட தண்ணி காணக்கூடியதாக இருக்கும். இப்போ எல்லா இடமும் சேர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டு கொள்வோம். கலந்துட்டு இந்த தண்ணி நீங்கள் எல்லாம் சேர்த்து முடிய இந்த மாவை கையில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் அதுக்கு தண்ணி காணுமாண்டு. இப்போ கையில் நீங்கள் கொஞ்சமாக எடுத்து கையில் பிடிச்சி பாருங்கோ. பிடிக்க உங்களுக்கு தெரியும். இப்படி பிடிக்க பிடிபடும். அதை நீங்கள் உதிர்த்து விட்டீங்கன்னு சொன்னால் அப்படியே உதிரும். அப்படி இருக்கணும். நல்ல களித்தன்மையும் இல்லாமல் இப்படி இருக்கணும். இப்போ இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா முதல் தடவை அவிச்சு கொள்ள போகிறோம். இந்த புட்டு 2 தடவை அவிக்கிறது. அதோட கன நேரம் அவிக்கிறதுக்கு தேவைப்படாது. முதல் தேங்காய் பூ எதுவும் சேர்க்கையில் நீத்துப்பட்டியில் போட்டு அவிச்சு கொள்ள போகிறோம். நீங்கள் வளமையாக என்னத்தில் புட்டு அவிக்கிறோம் நீங்களோ அதில் அவிச்சு கொள்ளுங்கோ. இதில் அவிக்க கீழே நீங்கள் புட்டு பானையில் தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். இதில் இந்த மாவை வச்சு 5 நிமிஷம், 5லேருந்து 6 நிமிஷம் அவிச்சோம்னு சொன்னால் காணும்.
இப்போ எனக்கு இந்த புட்டு அவிஞ்சு முதல் தரம் அவிஞ்சு வந்துட்டுது. பார்க்கக்கே தெரியும் சைட்டுகளில் தண்ணி வடிய தொடங்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் தான் பிடிச்சிருக்குது. இதை இறக்கி கொள்ளுவோம். இப்போ இதை இறக்கி அந்த முதல் நான் புட்டு குழைச்ச அந்த சட்டியில் போட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டு கொள்ள போகிறேன். இந்த புட்டு நாங்கள் 2 தடவை குழைச்சி 2 தடவை அவிச்சு கொள்ள போகிறோம். இப்போ ஒருக்கா குழைச்சி அவிச்செடுத்துட்டோம். இப்போ இதை ஒரு தடவை கரண்டியால் உதிர்த்து விட்டு ஆற விட்டு கொள்வோம். திருப்பி நாங்கள் கையை வச்சு குழைச்சி கொள்ள போகிறோம். அதால் சூட்டோட குழைக்க இயலாது. கொஞ்ச நேரம் ஆறட்டும். நல்லா எல்லாம் ஆற விட தேவையில்லை. பாருங்கள், இதில் இருக்கிற பெரிய கட்டிகளை கரண்டியால் உதிர்த்து விட்டு ஆற விட்டு கொள்ளுவோம். இப்போ எனக்கு இந்த புட்டு ஓரளவு ஆறி வந்துட்டுது. நல்லா ஆற விட தேவையில்லை. இப்போ இதில் இருக்கிற பெரிய கட்டிகளையும் இப்படி உதிர்த்து விட்டுட்டு இனி நாங்கள் திரும்ப முதல்ல எப்படி தண்ணி தெளித்தோமோ அதே மாதிரி திரும்ப ஒரு தடவை தண்ணி தெளித்து கொள்ள போகிறோம். இந்த தண்ணி தெளித்து குழைக்க நீங்கள் அதிகளவு நேரமெல்லாம் தண்ணி தெளித்து குழைக்க தேவையில்லை. திருப்பி நாங்கள் கொஞ்சம் தண்ணியை தெளித்து கையால் கலந்து விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு தண்ணியை தெளித்து கலக்க உங்களுக்கு தெரியும் நல்ல ஒரு சாஃப்டான ஒரு தன்மைக்கு வரும். அந்த அளவுக்கு கொஞ்சமாக. ஆனால் நான் இதில் தெளிக்கிற தண்ணி பச்சை தண்ணி தான் தெளித்து கலந்து கொள்கிறேன். இப்போ நான் இதுக்கு தேவையான தண்ணி தெளித்து கலந்து விட்டுட்டேன். இப்போ உங்களுக்கு கையில் எடுத்து பார்க்க தெரியும், முதல் இருந்ததை விட நல்லா சாஃப்டாக இருக்கும் புட்டு. இப்போ இதுக்கு தேவையான தேங்காய்ப்பூ சேர்த்துக்கொள்ள போகிறோம். எப்பயும் புட்டுக்கு நீங்கள் கொஞ்சம் அதிகளவான தேங்காய்ப்பூ சேர்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புட்டு இன்னும் சுவையாக இருக்கும். இப்போ நான் எனக்கு தேவையான அளவு தேங்காய்ப்பூவை சேர்த்து கலந்து விட்டு கொள்ள போகிறேன். இனி இதை நீத்துப்பட்டியில் போட்டு அவிச்சு கொள்ள போகிறோம். முதல் நாங்கள் எப்படி அவிச்சோமோ அதே மாதிரி தான் திரும்ப அவிச்சு கொள்ள போகிறோம். ஒரு குறைஞ்சது ஒரு 5 நிமிஷம் அவிச்சோம்னு சொன்னால் காணும். அவிய வச்சு கொள்ள போகிறேன். இதை அவிய வைக்க தண்ணி நல்லா கொதிச்சு கொண்டிருக்கணும். நல்லா கொதிச்சு கொண்டிருக்க அவிய வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்தில் இறக்கி கொள்ளலாம். இப்போ நான் இதை அவிய வச்சுட்டு இறக்க காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. எனக்கு இப்போ புட்டு அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ இதில் நீங்கள் கையை வச்சு அடித்து பார்க்க தெரியும், அதில் கொஞ்சம் கையில் ஒட்டும் படாத ஒரு சத்தமும் கேட்கும். இப்போ இதை இறக்கி கொள்ளுவோம். இப்போ இதை இறக்கிட்டு உதிர்த்து விட்டுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் அந்த புட்டு எவ்வளவு சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லி. பாருங்கள், நல்லா சாஃப்டாகவே வந்திருக்குது. அதோடு நாங்கள் இந்த புட்டு கொத்தே இல்லை, ஆனால் நல்லா அளவாக பாருங்கள் வந்திருக்குது. நல்லா சாஃப்டாக கொத்தி செய்கிற புட்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்திருக்குது. மற்ற இந்த புட்டு செய்கிறதுக்கு அதிகளவு நேரமும் பிடியாது. நாங்கள் செய்து வச்சோம்னு சொன்னாலும் இப்போ காலமாக செய்தால் கூட இரவுக்கும் அந்த புட்டு காயாமல் இருக்கும்.
நீங்களும் இந்த பச்சை கோதுமை புட்டை அவிச்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.